வணக்கம். சாண்டில்யனின் ராஜதிலகம், அத்தியாயம் பதினேழு. இரும்புக்கொல்லர் இருவர். கடல் மல்லை கட்டழகியின் சுடுவிழிகளை நோக்கிய பரதவ பெண் அந்த உஷ்ணத்துக்கு காரணம் புரியாமல் ஒரு வினாடி விழித்தாள். பிறகு கேட்டாள், அப்படியானால் அவரை அழைக்க வேண்டாமா என்று. மைவிழியின் கண்களில் துளித்த கனல் முகம் பூராவும் பரவியது. அவரை அழைக்கும்படி உன்னிடம் சொன்னேனா என்று அவள் கேள்வியிலும் உக்கிரம் நன்றாக ஒலித்தது. இல்லை என்றாள் பரதவ பெண் குழப்பத்துடன். பின் எதற்காக அவரை அழைப்பதாக கூறுகிறாய் என்று மைவிழி கோபம் தணியாத குரலில் மீண்டும் கேட்டாள். உங்களுடன் வந்தவர் மூவர் என்ற பணிப்பெண் வாசகத்தை முடிக்காமல் விட்டாள். ஆம், அந்த மூவரில் இருவரை பற்றி கேட்டீர்கள். ஆம், அவ்விருவரும் இல்லை. அதனால் இருப்பவருடன் நீங்கள் பேச விரும்பலாம் என்று நினைத்தேன். இதை சொல்லிவிட்டு வெளியே செல்ல திரும்பினாள் பரதவ பெண். அந்த சமயத்தில் திடீரென்று எதையோ நினைத்து கொண்ட மைவிழி, பெண்ணி சற்று பொறு என்று அவளை தடுக்க அப்பணிப்பெண் மீண்டும் குடிசையின் உட்புறத்தை நோக்கி திரும்பி மைவிழியின் கட்டளையை எதிர்பார்த்து நின்றாள். கட்டளை ஏதும் பிறக்கவில்லை. முகத்திலிருந்த சீற்றம் சந்தேக சாயைக்கு இடம் கொடுத்தது. சாளுக்கிய உபத்தளபதியை உன்னால் இங்கு அழைத்து வர முடியுமா என்று வினவினாள் மைவிழி சந்தேகத்துடன். முடியும் என்றாள் பணிப்பெண். அவர் இஷ்டப்படி எங்கு வேண்டுமானாலும் போக முடியுமா என்று மீண்டும் வினவினாள் மைவிழி. முடியும் என்று நினைக்கிறேன். அவரை காவலில் வைக்கவில்லையா? இல்லை. அவர் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த குடிசை பகுதிகளை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார். பணிப்பெண் என்பதில் மைவிழிக்கு பெரு வியப்பை அளித்தாலும் அதை வெளிக்காட்டவில்லை. வீரபாகுவை சுதந்திரமாக உலாவவிட்டு இளவரசனும் யாங்சின்னும் சென்றுவிட்டது எத்தனை அபாயம் என்று நினைத்தாள் மைவிழி. வீரபாகு மெல்ல குடிசைகளை பார்வையிடுவது போல் அவற்றை கடந்து அடுத்திருந்த அடர்த்தியான சவுக்குத்தோப்புக்குள் நுழைந்து விட்டால் அவன் தப்பிவிடுவது மிக சுலபம் என்பதையும், அப்படி தப்பிவிட்டால் அவன் தனது படை வீரருடன் வந்து அந்த குடிசை பகுதியை வளைத்து தன்னை சிறைப்பிடிப்பது ஒரு பெரிய காரியமல்ல என்பதையும் புரிந்து கொண்டாள் மைவிழி. அசாத்திய எச்சரிக்கையுடனும் மிகுந்த சாமர்த்தியத்துடனும் தன்னை தப்புவித்து அழைத்து வந்த இளவரசன் திடீரென்று வீரபாகுவின் விஷயத்தில் இத்தனை அசுரத்தை காட்ட வேண்டிய அவசியம் என்ன என்பதையும் எண்ணி பார்த்தாள். இத்தகைய எண்ணங்கள் உள்ளத்திலோட சிறிது நேரத்தில் மௌனத்தில் ஆழ்ந்துவிட்ட மைவிழி கடைசியாக பணிப்பெண்ணை நோக்கி, சரி நீ போய் வா என்று விடை கொடுத்தாள். பணிப்பெண் சென்ற பின்பும் அவள் மனம் ஒரு நிலையில் இல்லை. வீரபாகு தப்பிவிட்டால் தனக்கு மட்டுமன்றி இளவரசனுக்கும் பேராபத்து என்பதை உணர்ந்து கொண்டாள். வீரபாகு எப்படியும் தனது வீரர்களை அழைத்து வந்து இளவரசர் வந்ததும் அவரை வளைத்து பிடித்து விடுவான் என்று திட்டமாக நம்பினாள். இப்படி ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டு இளவரசர் எங்கு போயிருப்பார் என்று நினைத்து நினைத்து பார்த்து விடை காணாமல் தவித்தாள். இத்தகைய எண்ணங்கள் அவளை மாத்திரமல்ல, வீரபாகுவின் மனத்திலும் எழுந்து அவனையும் குழப்பிக் கொண்டிருந்தன.
பரதவர் குடிசை பகுதியில் அன்று வீரபாகுவுக்கு ராஜோபச்சாரம் நடந்ததால் அவனுக்கு எதுவும் புரியவில்லை. அவனுக்காக தனித்து விடப்பட்டிருந்த குடிசையில் பரதவர் அவனுக்கு சகல சௌகரியங்களும் செய்து கொடுத்திருந்தார்கள். ஒரு பணிப்பெண் அவன் நீராட நீர் கொண்டு வந்து பெரும் பானையில் கொட்டினாள். அவனுக்கு சிற்றுடை ஒன்று கொணர்ந்து கொடுத்த இரு பரதவர் அவனை நீராடும்படி வேண்டிக் கொண்டதன்றி அவனுக்கு உடம்பில் நீர் மொண்டு கொட்டி உடம்பை தேய்த்து விடவும் செய்தார்கள். பிறகு அவனது நனைந்த ஆடைகளை உலர்த்திவிட்டு வேறு ஆடைகளை கொடுத்து அவனுக்கு உணவும் பரிமாறினார்கள். உணவருந்தியதும் உலர்ந்த அவனது ஆடைகளை கொணர்ந்து கொடுக்கவும் செய்தார்கள். அந்த ஆடைகளை அணிந்து கொண்டதும் அந்த பரதவரில் ஒருவன் வெளியே சென்று ஒரு வாளுடன் திரும்பி வந்து, இதை இளவரசர் தங்களிடம் கொடுக்கச் சொன்னார் என்று கூறி அதையும் கொடுத்தான். அது தனது வாள் என்பதைக் கண்ட வீரபாகு வியப்பின் எல்லையை அடைந்தான். இளவரசன் எந்த துணிவை கொண்டு வாளை தன்னிடம் கொடுக்க உத்தரவிட்டான் என்பது புரியாததால், இளவரசர் இதை கொடுக்கச் சொன்னார் என்று வினவினான். ஆம் என்றான் பரதவன். இளவரசர் எங்கே இப்பொழுது என்று கேட்டான் வீரபாகு மீண்டும். வெளியே சென்றிருக்கிறார் என்றான் பரதவன். எங்கே? தெரியாது. எப்பொழுது வருவார்? அதுவும் தெரியாது. வருவாரா மாட்டாரா? தெரியாது. பரதவனிடமிருந்து தான் எந்த விஷயத்தையும் ஒழுங்காக அறிய முடியாது என்பதை புரிந்து கொண்ட வீரபாகு வாளை தனது இடுப்பில் கட்டிக்கொண்டு குடிசைக்கு வெளியே செல்ல முற்பட்டான். அவனை இரண்டு பரதவரும் தடுக்கவில்லை. அவன் வெளியே சென்று குடிசை பகுதிகளை பார்வையிட முற்பட்ட போது அவனை அவர்கள் தொடர்ந்து செல்லவில்லை. வீரபாகு பரதவர்களின் அந்த குடிசைகளை இரண்டு மூன்று தடவை சுற்றி வந்தான். சில சமயங்களில் அங்கிருந்த முந்திரி மரத்தின் நிழலில் உட்கார்ந்து கொள்ளவும் செய்தான். அப்படி அவன் இளைப்பாறிய பொழுது திடீரென்று பக்கத்து தோப்பிலிருந்து வெளிப்போந்த இரு பரதவரில் ஒருவன், வெயில் ஏறிவிட்டதே, எசமானுக்கு இளநீர் கொண்டு வரட்டுமா என்று விசாரித்தான். வீரபாகு அவர்களை ஏற இறங்க பார்த்தான். இளநீர் கொண்டு வரத்தான் வந்தீர்களா என்று வினவினான் சற்று சினத்துடன். ஆம் என்று கூறி தலையும் வணங்கினான் பரதவன். இல்லை, வேவு பார்க்க வந்தீர்கள் என்று சீறினான் வீரபாகு. இரு பரதவரும் பதில் சொல்லவில்லை. புன்முறுவல் பூத்தார்கள். பிறகு அந்த இடத்திலிருந்து அகன்றார்கள். வீரபாகுவும் முந்திரி மரத்தின் நிழலிலிருந்து எழுந்து சவுக்கு மரங்களிலிருந்து அடர்ந்த தோப்பு நோக்கிச் சென்றான். தோப்புக்குள் யாரும் இருந்ததாக தெரியவில்லை. வெளியே சித்திரை மாத சூரியனின் வெப்பம் அதிகமாகிக் கொண்டிருந்ததால் கடற்கரை மணல் தகிக்கலாயிற்று. அங்கிருந்து தோப்புக்குள் புகுந்து தப்பிவிட்டால் என்ன என்று நினைத்த வீரபாகு தோப்புக்குள் நுழையவும் செய்தான். அவனை யாரும் தடை செய்யவில்லை. தூரத்தே மரங்களின் நிழலில் உட்கார்ந்து வலை பின்னிக் கொண்டிருந்த பரதவர்கள் கூட எழுந்திருக்கவும் இல்லை, எழுந்து அவனை நோக்கி வரவும் இல்லை. சில அடி தூரம் தோப்புக்குள் நடந்து சென்ற வீரபாகுவுக்கு சந்தேகம் வலுத்து கொண்டிருந்தது. இப்படி தன்னை இஷ்டப்படி இளவரசன் திரிய விட்டிருப்பதற்கு ஏதோ ஆழ்ந்த காரணம் இருக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அந்த காரணம் யாதாக இருக்கும் என்று எத்தனை முறை சிந்தித்து பார்த்தும் புரியவில்லை வீரபாகுவுக்கு.
ஆகவே தோப்பின் ஊடே குழப்பத்துடன் நடந்து சென்றவன் நீண்ட நேரத்துக்கு பிறகு திரும்பி சுற்றுமுற்றும் நோக்கினான். தூரத்தே இரண்டு பரதவ பெண்கள் சவுக்குச் சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டிருந்தார்கள். இன்னொரு புறத்தில் இரண்டு பரதவர் சவுக்கு கன்றுகளுக்கு களை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அதைக் கண்ட வீரபாகுவுக்கு கோபம் அதிகமாக வரவே, இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வினவினான். கன்றுகளுக்கு களை எடுக்கிறோம் என்றான் பரதவன். எதற்காக? கன்று வளருவதற்கு. சவுக்குக்கு களை எடுத்து நான் இதுவரை பார்த்ததில்லை. இப்பொழுது பாருங்கள். சவுக்கு காட்டு பயிர், தானே வளரும். இல்லை எசமான், இதெல்லாம் நாங்கள் பயிர் செய்ததுதான். இதை கேட்டதும் வெகுண்ட வீரபாகு பதில் சொல்லாமல் தோப்பின் வேறொரு பகுதிக்குச் சென்றான். அந்த பகுதியிலும் யாரோ இருவர் ஏதோ பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் யாரும் அவனுக்கு எந்தவித தடையும் விதிக்கவில்லை. இருப்பினும் தன் ஒவ்வொரு அசைவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொண்டான் வீரபாகு. தனக்கு மேலுக்கு சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கிறதை ஒழிய உண்மையில் தான் பலமான கண்காணிப்பில் இருப்பதை உணர்ந்தான். ஆங்காங்கு இருந்த பரதவர்கள் பெரும் கத்திகளைக் கொண்டு சவுக்கை பிளப்பதையும் பிளக்கும்போது தன்னை அரை கண்ணால் கவனிப்பதையும் சிலர் சுறாக்கள் மீது எரியும் வேல்களை தீட்டுவதையும் தீட்டும்போது தன்னை கவனிப்பதையும் கண்டான். பெரும் மௌனமான மரியாதையான ஆனால் மிக பலமான பாதுகாப்பில் தான் இருப்பதை உணர்ந்து கொண்டு வெகுண்டான் வீரபாகு. எப்படியும் நான் தப்பிச் செல்வேன். சென்ற பின்பு எனது படையை அழைத்து வந்து இந்த பரதவர் குடிசை கூட்டத்தை அழித்து விடுகிறேன் என்று கருவிக்கொண்டான். அத்தகைய உள்ள வெப்பத்துடன் மீண்டும் தனது குடிசையை அடைந்து படுத்தான். பகல் மிக மெதுவாக ஓடிக்கொண்டிருந்தது. மாலையில் கதிரவன் மலைவாயிலில் விழுந்த பின்பே இளவரசனும் சீனனும் திரும்பி வந்தார்கள். அவர்களுடன் வேறு இரு மனிதர்களும் வந்திருந்தார்கள். அவர்களை அங்கிருந்த பரதவர் தலைவனுக்கு அறிமுகப்படுத்தினான் இளவரசன். இவர்கள் இருவரும் காஞ்சியின் இரும்பு கொல்லர்கள். இன்று காஞ்சிக்குச் செல்கிறார்கள். பரதவன் தலைவன் புரிந்து கொண்டதற்கறிகுறியாக தலையை அசைத்தான். இவர்கள் செய்யும் கோடாரிகளுக்கு சவுக்குப்பிடிகள் தேவைப்படுகின்றன என்றும் சுட்டிக்காட்டினான் இளவரசன். அதற்கும் தலையாட்டினான் பரதவர் தலைவன். பிறகு அவன் மற்ற பரதவர்களுக்கு ஏதோ சைகை செய்ய அடுத்த அரை நாழிகை நேரத்தில் ஒன்றரை முழமுள்ள நாலு கட்டு சவுக்கு கழிகள் வந்து சேர்ந்தன. அவற்றை இரும்பு கொல்லர்களுக்கு சுட்டிக்காட்டிய இளவரசன், இது போதுமா என்று வினவினான். போதும் என்பதற்கறிகுறியாக ஒரு கொல்லன் தலையசைக்கவே, சரி, இன்னும் நான்கு நாழிகைகளுக்குள் புறப்படுவோம் என்று கூறிய இளவரசன், யாங்சின், நீ வீரபாகுவை பயணத்துக்கு சித்தப்படுத்து, நான் மைவிழியை அழைத்து வருகிறேன் என்று உத்தரவிட்டான். மைவிழி இருந்த குடிசைக்குச் சென்றான். மைவிழி மிகுந்த சினத்துடன் வரவேற்றாள் இளவரசனை. பகல் முழுவதும் எங்கு போயிருந்தீர்கள் என்று வினவினாள் குரலில் கனல் விசிற. அடுத்த கிராமத்துக்குச் சென்றிருந்தேன் என்றான் பல்லவ இளவல். எதற்கு? இரும்பு கொல்லரை அழைத்து வர. இரும்பு கொல்லர் எதற்கு? அடுத்து வரும் ஆபத்திலிருந்து நம்மை தப்புவிக்க. உங்களை தப்புவிக்க இரும்பு கொல்லர் எதற்கு?
காஞ்சிக்கு சென்றதும் புரிந்து கொள்வாயதை. மைவிழி அவனை நன்றாக ஏறெடுத்து நோக்கினாள். அவன் சொல்வது ஏதும் புரியவில்லை அவளுக்கு. உனக்கு சந்தேகம் இருந்தால் இப்படி வந்து கொல்லர்களை பார் என்று மைவிழியை குடிசை வாயிலுக்கு அழைத்த இளவரசன், அதோ பார் அவர்களை, உனக்கே நம்பிக்கை பிறக்கும் என்று தூரத்தில் பரதவர்களுடன் உட்கார்ந்திருந்த இரு கொல்லர்களையும் சுட்டிக்காட்டினான். அவர்களைக் கண்ட மைவிழி பெரும் திகில் கொண்டாள். ஐயோ, இவர்களா என்று அவள் உதடுகளிலிருந்து வெளிப்பட்ட சொற்களில் கிலி மிதமிஞ்சி ஒலித்தது. அத்தியாயம் பதினெட்டு. தலையும் நிலையும். இளவரசன் சுட்டிக்காட்டிய இரும்பு கொள்ளர் இருவரை கண்டதும் மைவிழிச் செல்வி மதிமயங்கி, ஐயோ இவர்களா என்று அச்சம் துவங்கிய சொற்களை உச்சரித்ததன்றி அவள் கால்கள் நிற்கும் சக்தியை இழந்தன. ஆகையால் குடிசையின் கூரை மூங்கிலை சற்று இறுகக் கையொன்றால் பிடித்து கொள்ளவும் செய்தாள். மேற்கொண்டு பேசும் சக்தியை இழந்த அவள் இரும்பு கொள்ளர் இருவரையும் பல வினாடிகள் வெறித்து பார்த்து கொண்டே நின்றாள். அப்பொழுது மாலை முற்றி இருளும் கவியத் தொடங்கிவிட்டபடியால் பரதவர் இருவரும் இரண்டு பந்தங்களை கொளுத்தி கொல்லர் உட்கார்ந்திருந்த இடத்தில் நட்டுவிட்டதன் விளைவாக கொல்லர் இருவர் மீதும் பந்தத்தின் வெளிச்சம் நன்றாகவே விழுந்திருந்தது. அந்தகாரம் மெல்ல மெல்ல அந்த பகுதியை சூழத் துவங்கிவிடவே குடிசைகளின் வாயில்களிலும் விளக்குகள் ஏற்றப்பட்டபடியால் பரதவரின் அந்த குடியிருப்பு பகுதி மிக ரம்யமாகவும் மங்களமாகவும் காட்சியளித்தது. விளக்குகளுக்கு எண்ணெய் விட்டு திரியை தூண்டிவிட்ட பரதவ பெண்கள் விரல்களில் பட்ட எண்ணெயை தலையில் தடவிக்கொண்ட போது அவர்கள் வளையல்கள் செய்த ஒலி சங்கீதம் போல் ஒலித்தது. அந்த சூழ்நிலையில் இருள் மூண்டதால் துறைமுகப் பகுதியிலிருந்த சிச்சிலி பறவைகள் கூண்டுகளை நோக்கி பறக்கும் ஒலியும் அவை கிளப்பிய கிலக்கிலா நாதமும் சூழ்நிலையை பேரின்ப நிலைக்கு கொண்டு போய்க் கொண்டிருந்தன. அன்று பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமை திதியின் காரணமாக இரண்டு இரண்டு நாழிகைக்கு பிறகே சந்திரன் வானத்தில் தோன்றுவானாகையால் அதுவரை தங்கள் ராஜ்யம் பலிக்கும் என்ற மமதையால் குடிசை விளக்குகள் காற்றில் ஆடி சிரித்த காட்சியும் காண்பவர் உள்ளத்தை ஈர்த்து கொண்டிருந்த பெரும் வளர்ப்பு கோழிகளும் குஞ்சுகளும் அப்படியும் இப்படியும் தலைகளை ஆட்டியது கூட உள்ளத்தை மயக்கும் காட்சியாகத்தான் இருந்தது. இத்தனை இன்பக் காட்சிகளையும் சாதாரண காலத்தில் பார்த்து ரசிக்கக்கூடிய மைவிழிச் செல்வி அன்று மட்டும் எதையும் ரசிக்கும் தன்மையில் இல்லாமல் இரு இரும்பு கொல்லர்களை மட்டும் பார்த்து கொண்டிருந்தாள். அவர்கள் வரவு மீண்டும் தனது நிலையை மிக கேவலமாக அடுத்துவிட்டதை உணர்ந்து கொண்டதால் அவள் மார்பு திக் திக் என்று அடித்துக் கொண்டது. அவர்களில் ஒருவர் தனது தந்தை இந்திரவர்மர் என்பதையும் இன்னொருவர் புலவர் போல் வேடமணிந்திருந்த மனிதர் என்பதையும் உணர்ந்த வினாடிகளிலிருந்து அவள் பெரும் தயக்கமும் திகிலும் கொண்டிருந்தாள். ஆதலால் முதலில் வெளியிட்ட இரண்டு அதிர்ச்சி சொற்களுக்குப் பிறகு நீண்ட நேரம் ஏதும் பேசாமல் வாயடைத்து நின்றாள்.
அவள் அதிர்ச்சிக்கு காரணம் நன்றாக புரிந்திருந்தது பல்லவேலவலுக்கு. ஏற்கனவே அவளை கேவலமாக பேசி சவுக்குத்தோப்பில் விட்டுச் சென்ற தந்தையைக் கண்டதும் அவளுக்கு திகில் ஏற்பட்டதில் எந்தவித ஆச்சரியமும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டான். ஆகவே அவளை ஆசுவாசப்படுத்தும் நோக்கத்துடன் அவள் மீது தனது கை ஒன்றை வைத்து, அஞ்சாதே மைவிழி, உன் தந்தை உன் நிலையை புரிந்து கொண்டு விட்டார் என்று ஆறுதலும் சொன்னான். அந்த சொற்கள் அவளுக்கு ஆறுதலை சிறிதும் அளிக்கவில்லை. இவர்கள் உங்கள் உத்தரவை நிறைவேற்றவில்லையா என்று மட்டும் கேட்டாள் மைவிழி. எந்த உத்தரவை என்று வினவினான் பல்லவேலவல், ஏதும் அறியாதவன் போல. கடிகைக்கு செல்லும்படி நீங்கள் இட்ட உத்தரவை என்றாள் மைவிழி. இல்லை, நிறைவேற்றவில்லை. ஏன் நிறைவேற்ற முடியவில்லை? மாமல்லபுரத்தின் வழிகள் ஒவ்வொன்றும் சாளுக்கிய வீரர்களால் பலமாக காக்கப்பட்டிருக்கிறது. எல்லா பாதைகளுமா? ஆம். குறுக்கு வழிகள்? பொதுப்பாதையில் எந்த இடங்களிலிருந்து பார்த்தால் குறுக்கு பாதைகள் தெரியுமோ அந்த இடங்களிலெல்லாம் சாளுக்கிய புரவி வீரர்கள் இருக்கிறார்கள். எந்த இடத்திலும் அவர்கள் கண்ணோட்டம் இருக்கிறது. புரிந்து கொண்டதற்கு அறிகுறியாக தலையை அசைத்தாள் மைவிழி ஒரு முறை. சிறிது நேரம் ஏதும் பேசாமல் இருந்துவிட்டு வினவினாள். தந்தையை எங்கு சந்தித்தீர்கள்? எதிர்பார்த்த இடத்தில் சந்தித்தேன் என்றான் பல்லவேலவல் சர்வசாதாரணமாக. மைவிழி சற்று தலையை திருப்பி தனது விழிகளை அவன் விழிகளுடன் கலந்தாள். அப்படியானால் தந்தை கடிகைக்கு போக மாட்டார் என்பது உங்களுக்கு முன்னமே தெரியுமா என்றும் வினவினாள் அச்சங்கலந்த வியப்புடன். மைவிழி, உன்னை உன் தந்தையிடம் நான் தூது அனுப்பியதில் முக்கிய காரணம் ஒன்று உண்டு. சாளுக்கியர் மல்லைக்குள் புகுந்ததை பிரகடனப்படுத்தியதற்கும் அவர்கள் ஆக்கிரமிப்பதற்கும் இடையில் உன் தந்தை தப்பிவிட அவகாசம் இருக்குமென்று எண்ணினேன். அதனால்தான் அத்தனை துரிதமாக அத்தனை ஆபத்திலும் தன்னந்தனியாக உன்னை தோப்பின் நடுவிலிருந்த குடிசைக்கு அனுப்பினேன். ஆனால் சாளுக்கியர்கள் ஆங்காங்கு பாதைகளில் காவல் படை பிரிவுகளை நிறுத்தி நிறுத்தி கொண்டே வந்து கடல் மல்லையில் பிரவேசித்து விட்டார்கள். ஆக்கிரமிப்பை அவர்கள் பிரகடனப்படுத்திய சமயத்தில் கடல் மல்லையின் வழிகள் அடைக்கப்பட்டு மல்லை மாநகர் சாளுக்கியரின் இரும்பு கவசத்தில் அகப்பட்டு கொண்டு விட்டது. இதையும் நான் முன்பே யூகித்திருந்தேன் என்றான். அப்படியானால் என் தந்தையை ஏன் கடிகைக்கு போகச் சொன்னீர்கள்? நமக்கு இப்பொழுது பெரும் பாதுகாப்பு காஞ்சியின் சர்வ கலாசாலையான கடிகைதான். முடிந்தால் அந்த இடத்தை உன் தந்தை அடையட்டும் என்று நினைத்தேன். முடியாவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கும் முன் ஏற்பாடு இருந்தது என்று விளக்கினான் பல்லவேலவல். என்ன முன்னேற்பாடு? மைவிழியின் கேள்வியில் ஆர்வம் தெரிந்தது. இத்தனை முன் ஏற்பாடு செய்யக்கூடிய இளவரசர் தன் தந்தை தன்னை பற்றி தவறாக நினைக்கக்கூடும் என்பதை ஏன் முன்கூட்டி ஊகிக்கவில்லை என்றும் நினைத்தாள்.
அவள் உள்ளத்தில் ஓடிய எண்ணங்களை புரிந்து கொண்டவன் போல் ராஜசிம்மன் பேசினான். மைவிழி, சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பிருந்தே சாளுக்கியர் படையெடுப்பை எதிர்பார்த்து நானும் உன் தந்தையும் மாமல்லபுரம் சாளுக்கியர் வசமானால் என்ன செய்வது என்பதை பற்றி முடிவு செய்திருந்தோம். எனது தந்தை பரமேஸ்வர பல்லவர் சாளுக்கியர் படையெடுப்பு ஏற்படுமானால் காஞ்சியிலோ மாமல்லபுரத்திலோ போர் நிகழக்கூடாது என்று திட்டமாக சொல்லிவிட்டதால் மாமல்லபுரத்திலிருந்து தப்பும் வழிகளை திட்டமாக முடிவு செய்திருந்தோம். முடிந்தால் முன்னதாக காஞ்சியை அடைந்து விடுவது, இல்லையேல் பக்கத்து ஊர் ஒன்றில் ஒளிந்திருந்து பிறகு காஞ்சிக்கு போவது என்று தீர்மானித்திருந்தோம். அந்த திட்டப்படியே நடந்து கொண்டோம். உன் தந்தை தப்பி காஞ்சிக்கு போயிராவிட்டால் அவர் இருக்கக்கூடிய இடம் எது என்பதை தெரிந்திருந்ததால் அங்கு போய் அவரை சந்தித்தேன். அழைத்து வந்தேன் இருவரையும். காஞ்சியின் கொல்லர்களாக மாற்றினேன் என்று விளக்கினான் பல்லவ இளவல். என் தந்தையை இந்த பரதவருக்கு தெரியாதா என்று கேட்டாள் மைவிழி. நன்றாக தெரியும். தெரியும். தெரியாததாக பாசாங்கு செய்வார்கள். பரதவர்களை விட சிறந்த ஒற்றர்களும் நுட்ப அறிவுள்ளவர்களும் இந்த நாட்டில் வேறு யாரும் இல்லை. கரிகாலன் காலத்திலிருந்து தமிழகத்தின் கடல் பாதுகாப்பு அவர்களிடம்தான் இருந்து வருகிறது. உன் தந்தையை இரும்பு கொல்லர் என்று அறிமுகப்படுத்தியதும் பரதவர் தலைவன் அப்படியே ஆமோதித்தான். மற்றவர்களும் மாற்று பேசவில்லை. நான் எதை சொன்னாலும் செய்தாலும் அதற்கு காரணம் இருக்கும் என்பது என்னை சேர்ந்தவர்களுக்கு தெரியும். உங்களைச் சேர்ந்தவர்களா? ஆம். நல்ல அழகு. ஏன் அழகு இல்லாமல் என்ன? நீங்கள் மன்னர் குலம், அவர்கள் செம்படவ சாதி. ராஜசிம்மன் நகைத்தான் பெரிதாக. ஏன் நகைக்கிறீர்கள்? சிறிது நேரம் பதில் சொல்லவில்லை இளவரசன். பதில் சொன்னபோது அவன் குரலில் உணர்ச்சி மிகுந்து கிடந்தது. சாளுக்கியரின் அம்புகள் பாயும்போது, வாட்கள் நுழையும் போது என் உடலிலிருந்தும் அந்த பரதவன் உடலிலிருந்தும் சொட்டும் ரத்தம் ஒரே வித சிவப்பாகத்தான் இருக்கும். எங்கள் உயிர்கள் பறந்துவிட்டால் உடல்கள் ஒரே விதமாகத்தான் விறைக்கும். ஒளி இழந்த கண்கள் வானத்தை நோக்கும்போது ஒரே விதமாகத்தான் நோக்கும். நீ கீழ்குலத்தான் என நினைக்கும் அதோ அந்த பரதவன் மனதில் இருக்கும் பல்லவ நாட்டு பற்று என் மனத்து பற்றை விட எந்த விதத்திலும் குறைந்ததல்ல. புரிந்து கொள் மைவிழி, புரிந்து கொள் என்று உணர்ச்சி பொங்க குரல் தழுத்தழுக்க பேசிய பல்லவ இளவல், இன்னும் சிறிது நேரத்தில் நாம் புறப்படப் போகிறோம், சித்தமாக இரு என்று கூறிவிட்டு வெளியே செல்ல முயன்றான். அவன் கையை பற்றி சிறிது நிறுத்திய மைவிழி சொன்னாள், அப்பா, பரதவரை பற்றி கேட்டதும் எத்தனை வெகுண்டு விட்டீர்கள். மைவிழி, நமது குடிமக்கள் நம்மை விட ஆயிரம் மடங்கு உயர்ந்தவர்கள். அவர்கள் ஆதரவு இல்லையேல் மன்னன் மகுடம் அவன் தலையில் நிற்காது. அவர்கள் இல்லையேல் அவன் பஞ்சனையை தயாரிக்க யாரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் இல்லையேல் அவனுக்கு அறுசுவை உண்டு இல்லை, ஆடை இல்லை, அம்ச துலிகா மஞ்சம் இல்லை, ஆபரணங்கள் இல்லை, அதிகாரங்கள் இல்லை. இதை நன்றாய் நினைவில் வைத்துக்கொள்.
மைவிழி அவனுக்கு மக்களிடமிருந்த அன்பை எண்ணி வியந்தாள். அந்த சமயத்தில் இன்னொரு சந்தேகமும் கேட்டாள். என் தந்தையுடன் வந்திருக்கிறாரே, அந்த புலவர் யார்? அவன் பதில் அவளை தூக்கி வாரி போட்டது. பல்லவர் படைத்தலைவர் பலபத்ரவர்மர் என்று மிகுந்த மரியாதையுடன் சொன்னான் பல்லவ இளவல். இதை கேட்டதும் மைவிழிக்கு ஏற்பட்டது அதிர்ச்சி மட்டுமல்ல, வியப்பும் மண்டியது அவள் இதயத்தில். இவர் உங்கள் தந்தையுடன் செல்லவில்லையா என்று வினவினாள். இல்லை. ஏன்? என்னிடம் வேலை இருக்கிறது அவருக்கு. என்ன வேலையோ? காஞ்சியில் சொல்கிறேன், அதுவரை பொறுத்திரு. இப்பொழுது நாம் செய்ய வேண்டிய முக்கிய காரியம் காஞ்சியை அடைய வேண்டியதுதான். புறப்பட சித்தம் செய்து கொள் என்று கூறிவிட்டு குடிசையிலிருந்து வெளியே சென்று விட்டான் ராஜசிம்மன். அடுத்த இரண்டு நாழிகைகளில் அனைவரும் உணவை முடித்துக்கொண்டு சித்தமானதும் நீளமான மூடு வண்டி ஒன்று கொண்டு வரப்பட்டது. அந்த வண்டியில் சவுக்கு கழிகளை பக்கங்களில் அடுக்கி இந்திரவர்மனையும் மைவிழியையும் நடுவிலும் பலபத்ரவர்மனை பின் கொடியிலும் உட்கார வைத்த ராஜசிம்மன் முன்புறத்தில் வீரபாகுவை உட்கார வைத்தான். அவனுக்கருகில் சீனனை உட்கார வைத்து முகப்பில் தான் ஏறி உட்கார்ந்து வண்டி கயிறுகளை கையில் ஏந்தி சாட்டையையும் எடுத்துக்கொண்டான். உள்ளிருப்பவர்களை நோக்கி, நீங்கள் இருவரும் இரும்பு கொள்ளர்கள். நான் காஞ்சியின் வணிகன். மைவிழி என் மனைவி. காஞ்சியிலிருந்து மாமல்லபுரம் வந்து இக்கொள்ளர்களை சாளுக்கிய மன்னர் உத்தரவுப்படி காஞ்சிக்கு அழைத்துச் செல்கிறேன். அவர்கள் தப்பி ஓடாதிருக்க மன்னர் அவரது உப தளபதி வீரபாகுவை அனுப்பியிருக்கிறார். இந்த சீனன் வீரபாகுவின் கையாள். இதுதான் இந்த பயணத்தில் நமது நிலை. இப்பொழுது ஆபத்தான பயணத்தை துவங்குகிறோம். வழியில் யார் வண்டியை மறித்தாலும் நான் தான் பேசுவேன். அதை வீரபாகு ஆமோதிப்பார் என்று திட்டமிட்டான் பல்லவ இளவல். யாங்சின் தன் கையில் மறைத்து வைத்திருந்த மெல்லிய கத்தியை வீரபாகுவின் கண்களின் முன்பாக காட்டினான். வீரபாகு தனது நிர்கதியான நிலையை புரிந்து கொண்டான். தோப்பை ஒட்டி கிடந்த மணலில் சிறிது தூரம் முண்டி முண்டி நடந்த காளைகள் காஞ்சியின் பிரதான சாலையை அடைந்ததும் வெகு வேகமாக பறந்தன. வண்டி ஓட்டுவதில் பல்லவ இளவலுக்கு இருந்த லாவகத்தை கண்ட மைவிழி பெரிதும் வியப்படைந்தாள். இளவரசருக்கு தெரியாத காரியம் எதுவும் இல்லை போலிருக்கிறது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். பல்லவ இளவல் சுமார் அரை ஜாமத்துக்குள் அந்த வண்டியை முன்னால் சென்று கொண்டிருந்த பொதி வண்டிகளின் கூட்டத்துடன் கலந்து விட்டான். மாடுகளை சற்று திருப்பி முடுக்கிவிட்டு அந்த வண்டி கூட்டத்தின் நட்ட நடுவில் தனது வண்டியை செலுத்தினான். வண்டிகள் எதிரி வீரர்களால் சோதிக்கப்பட்டாலும் தனது வண்டி நடுவில் இருப்பதில் பயன் இருக்கிறது என்று எண்ணினான் இளவரசன். ஆனால் அந்த ஆசை நிராசை என்பதை காஞ்சியின் பெருமதிலை அடைந்ததும் புரிந்து கொண்டான். அங்கு வண்டிகளை சோதித்துக் கொண்டிருந்தவர்கள் சாளுக்கிய வீரர்கள் மட்டுமல்ல, பல்லவ காஞ்சியின் பெரு வணிகர் இருவர் வண்டிகளை சோதித்து சோதித்து உள்ளே அனுப்பலாம் என ஜாடை காட்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த ஜாடையை அனுசரித்து சாளுக்கிய வீரர்கள் வண்டிகளை ஒவ்வொன்றாக உள்ளே அனுப்பி கொண்டிருந்தார்கள்.
பல்லவ இளவலின் வண்டி சோதனை தலையை அடைந்ததும் அந்த பெரு வணிகரில் ஒருவன் பல்லவ இளவலை பார்த்துவிடவே அவன் கண்களில் அச்சமும் வியப்பும் கலந்து ஏற்பட்டன. அருகிலிருந்த தடுப்பு தலையையும் தனது நிலையையும் அறவே மறந்த அவன் பல்லவ இளவலுக்கு தலையை வணங்கிவிட்டான். அதைக் கண்ட சாளுக்கிய புரவி வீரர் இருவர் வண்டியை துரிதமாக நெருங்கினர். இளவரசனின் குட்டு வெளிப்பட்டு விட்டதை நினைத்த வீரபாகு இடியென நகைத்தான். அடுத்த வினாடி இளவரசனை நோக்கிய சாளுக்கிய வீரனொருவன், இறங்கு கீழே என்று உத்தரவிட்டான். மற்றொரு வீரன் அந்த உத்தரவை நிறைவேற்றி வைக்க தனது வேலால் இளவரசன் மார்பை தட்டி, ம் சீக்கிரம் என்று துரிதப்படுத்தவும் செய்தான். அத்தியாயம் பதினேழு பதினெட்டு முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.